இன்னைக்கு உலகம் முழுக்க பேசப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அந்த ஜென்சினுடைய போராட்டக்களம் தான். நேபாளத்துல கிட்டத்தட்ட ஒரு வார காலமா ஜென்சி இளைஞர்கள் நடத்தின போராட்டத்தினால அந்த அரசாங்கமே கவிழ்க்கப்பட்டிருக்கு. சரி, நேபாளத்துல எதனால பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு, அதற்கு பிறகு அந்த பிரச்சனை எப்படி மாறுச்சு, இப்ப அங்க நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். முதல்ல நேபாளம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை விட மக்கள் தொகை குறைவா இருக்கக்கூடிய ஒரு நாடு. நேபாளத்துல கிட்டத்தட்ட மூணு கோடி மக்கள் தொகை இருக்கு. பரப்பளவு அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டை விட அதிக அளவு பரப்பளவு கொண்ட ஒரு நாடு தான் நேபாளம். ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் சதுர கிலோமீட்டர் இருக்கக்கூடியதுதான் நேபாளம் அப்படிங்கிற ஒரு நாடு. ஆஹ் இந்த நேபாள நாடுல கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் குடும்பங்கள் வந்து வெளிநாட்டு பணத்தை நம்பிதான், வருமானத்தை நம்பிதான் இருக்காங்க. அதே மாதிரி நேபாளத்தினுடைய முக்கியமான வணிக வர்த்தக நாடா இருக்கிறது அப்படிங்கிறது இந்தியா தான். அதிக அளவுல இங்க இருக்க இருந்துதான் பொருட்கள் அவங்களுக்கு ஏற்றுமதி ஆகுது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்தியா தான் நேபாளத்துக்கு அருகில இருக்கக்கூடிய ஒரு நாடாவும் இருக்கு. அப்படி இருக்கும்போது அங்க என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஒரு இருபத்தி ஆறு சமூக வலைதளங்களை அந்த நாட்டோட அரசு வந்து தடை விதிச்சிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த நாட்டு சட்டத்தின்படி சமூக வலைதளங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. ஆனா அந்த இருபத்தி ஆறு சமூக வலைதளங்களும் பதிவு செய்யப்படல. இதற்கு பிறகும் கால அவகாசமும் கொடுத்திருக்காங்க. ஆனா அப்பயுமே அந்த இருபத்தி ஆறு சமூக வலைதளங்களும், அதாவது Facebook, YouTube மாதிரியான சமூக வலைதளங்கள், அது எதுவுமே பதிவு செய்யப்படாதனால அந்த சமூக வலைதளங்களுக்கெல்லாம் தடை விதிச்சு அந்த அரசாங்கம் அறிவிப்பு ஒண்ண வெளியிட்டிருக்காங்க. ஆஹ் அந்த அறிவிப்பு வெளியானதுக்கு ஒரு இரண்டு நாட்களுக்கு பிறகு நேபாளத்தினுடைய தலைநகரமா இருக்கக்கூடிய காட்மண்டுல ஒரு சில பத்திரிகையாளர்கள் சேர்ந்து போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. அப்படி போராட்டத்தை முன்னெடுக்கும் போதுதான் அதுல இந்த ஜென்சின்னு சொல்லக்கூடிய இளைஞர்களும் கைகோர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பிறகு வெளியில இருந்து இணையதளங்களை பயன்படுத்தக்கூடிய அந்த விபிஎன்னு சொல்லக்கூடிய அந்த இணைப்பை இளைஞர்கள் எப்படியோ பெறுறாங்க. அதன் மூலியமா மற்ற இளைஞர்களையும் போராட்டத்துக்கு அழைக்கக்கூடிய அந்த ஆன்லைன் மூலமா அழைக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய நேபாள் ராணுவம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விபிஎனை பயன்படுத்துறது நமக்கு வந்து ஒரு சைபர் கிரைம் பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இளைஞர்களை எச்சரிக்கிறாங்க. இது இன்னமும் இளைஞர்கள் மத்தியில வந்து மிகப்பெரிய ஒரு எரிச்சலை உண்டு பண்ணக்கூடிய வகையில இருக்கு. ஏன் அப்படின்னா நமக்கு பொதுவாகவே தெரியும், Instagram, Facebook, வாட்ஸ்அப் மாதிரியான இந்த சமூக வலைதளங்கள்லாம் வந்து இந்தியாலேயே அதிக அளவுல இளைஞர்கள் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி நேபாளத்திலையும் அவங்க மக்கள் தொகையில பாதிக்கு பாதி இந்த சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடியவர்கள் அதிகமா இருக்காங்க. இப்படி ஆரம்பிச்ச இந்த போராட்டம் ஆஹ் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் இளைஞர்கள் போராட்டம் பண்ண வராங்க, வேறு வேறு இடங்கள்ல பண்றாங்க, அப்புறம் எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து போராட்டம் பண்ற கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. நிறைய போராட்டங்கள் நடக்குது. ஆஹ் இந்த போராட்டங்கள் எல்லாம் நடந்ததற்கு பிறகு நடந்த ஒரு அடுத்த நாளே கிட்டத்தட்ட செப்டம்பர் எட்டாம் தேதிக்கு அந்த டைம்லயே வந்து அந்த சமூக வலைதளங்கள் மேல போட்ட தடையை நாங்க நீக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருந்தும் கூட அந்த போராட்டம் வந்து நிக்காம அதற்கு பிறகு அந்த போராட்டம் மிகப்பெரிய அளவுல பரவி அரசு உடைமைகள், அரசாங்கத்தினுடைய கட்டடங்களா இருக்கக்கூடிய நாடாளுமன்றம், உச்ச நீதிமன்றம், அரசு அலுவலகங்கள், பிரதமரினுடைய வீடு, முன்னாள் பிரதமரோட வீடு அப்படின்னு எல்லா இடங்களையும் போராட்டக்காரர்கள் தீ வைத்து எரிக்கக்கூடிய வேலைகள்ல ஈடுபட்டிருக்காங்க. அரசு அதிகாரிகளை வந்து தாக்கக்கூடிய வேலைகள்ல ஈடுபட்டிருக்காங்க. இப்படி பிரச்சனை அப்படிங்கிறது கைமீறி போயிருச்சு. அதற்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, முதல்ல ரெண்டு அமைச்சர்கள் ராஜினாமா பண்றாங்க. அப்புறம் பிரதமர் சர்மா ஒலியும் ராஜினாமா பண்றாரு. அதற்கு பிறகு ஜனாதிபதியும் ராஜினாமா பண்றாங்க. இப்படி அரசாங்கமே வந்து ஒரு இரண்டு மூன்று நாட்கள்ல கவிழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. பொதுவாவே நேபாளத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் வந்து மன்னராட்சியில இருந்த ஒரு நாடு அது. கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தான் மன்னராட்சி முடிவுக்கு பெற்று ஒரு ஜனநாயக ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு கொண்டு வரப்பட்டுச்சு. அதுக்குமே கிட்டத்தட்ட உள்நாட்டு போர் அப்படிங்கிறது மாவோயிஸ்டுகளால ஒரு பத்து வருஷம் நடத்தப்பட்டுச்சு இந்த மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. அதற்கு பிறகு கடந்த ஒரு பதினேழு வருடங்களா வந்து ஒரு ஜனநாயக முறையில ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு நேபாளத்துல. அந்த பதினேழு ஆண்டுகள்லயுமே இப்ப வரைக்கும் பதினைந்து முறை வந்து ஆட்சி மாற்றம் நடந்துருச்சு. எந்த ஒரு அரசாங்கமுமே நிலையா ஐந்து வருடங்கள் ஆட்சி பண்ணதா சரித்திரமே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதுல குறிப்பிடத்தக்க ஒன்னா இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம், இவ்வளவு மூர்க்கத்தனமா இளைஞர்களுக்கு கோபம் வர்றதுக்கு காரணம் இந்த சமூக வலைதளங்களை நீக்கினது தானா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அங்க இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, வேலையின்மை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு சதவீதத்தை தாண்டி அங்க போயிருச்சு. அங்க இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவர்களுடைய, மன்னர் பரம்பரையில இருக்கிறவர்களுடைய அந்த குழந்தைகள் அப்படிங்கிற அந்த நெப்போ கிட்னு சொல்லப்படக்கூடிய அந்த வாரிசு குழந்தைகள் வந்து ரொம்ப வசதியாகவும் ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கையும் வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய அவர்களுடைய வீடியோக்களும் புகைப்படங்களும் வைரலாக ஆரம்பிக்குது. அதற்கு பிறகுதான் இந்த சமூக வலைதளங்களுக்கெல்லாம் தடை விதிக்கவும் செஞ்சிருக்காங்க. அதனால இதன் காரணமா தான் சமூக வலைதளங்களுக்கு தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னு அரசாங்கத்தின் மேல அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் கோபம் வர்றதுக்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமா அமைஞ்சிருக்கு. இப்படி வேலையில்லா திண்டாட்டம், அது மட்டும் இல்லாம ஆஹ் இங்க இருக்கக்கூடிய இந்த வட மாநிலங்களை ஒட்டி இருக்கிறதுனால நேபாள நாட்டிலையும் இந்த சாதிய வன்கொடுமை, சாதிய ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது ரொம்பவே மோசமான முறையில வேரூன்றி இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டு காலம் அந்த மன்னராட்சி இருந்த காரணத்தினாலேயா என்னன்னு தெரியல, இப்ப வரைக்கும் ஜனநாயக ஆட்சி நடந்து இத்தனை ஆண்டுகள் ஆனாலும் கூட பதினேழு வருடங்கள்ல கூட அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம் நேபாளத்துல இல்ல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுல இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்திய ஊடகங்களை இப்ப பெருமளவுக்கு வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க இருந்து அங்க களத்துக்கு போய் செய்தி சேகரிக்க போன இந்திய ஊடகங்களை விரட்டி அடிக்கக்கூடிய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்திய ஊடகங்கள்ல பேச ஆரம்பிச்சா, அதாவது இந்தியில பேச ஆரம்பிச்சாலே அங்க இருக்கக்கூடிய மக்கள் கோபமாயி பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு இங்கிருந்து பிபிசி நேரடியா களத்துக்கு போய் அவங்களும் கட்டுரை ஒண்ண வெளியிட்டு இருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜனநாயக வழியில போராடணும் அப்படின்னு தான் இந்த போராட்டம் அப்படிங்கறது ஆரம்பிச்சிச்சு. ஆனா எங்கேயோ ஏதோ ஒண்ணு மாறி இருக்கு. இந்த மாதிரி அரசு உடைமைகளையும் கட்டடங்களையும் எரிக்கணும், அதிகாரிகளை தாக்கணும், கொலை செய்யணும் அப்படிங்கிறது எங்க நோக்கம் கிடையாது. ஆனா இங்க வேற என்னமோ நடந்திருக்கு அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க. ஆனா இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க போராட்டம் மட்டும்தான் பண்ணோம், இந்த மாதிரி கட்டடங்களை எரிக்கிறது இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் நாங்க செய்யல, அந்த மாதிரி வேலைகளை இங்க இருக்கக்கூடிய ஆர்பிபின்னு சொல்லப்படக்கூடிய RSS க்கு தொடர்புடைய ஒரு கட்சி தான் இதெல்லாம் செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்திய ஊடகங்கள் ரொம்ப மோசமான முறையில செயல்படுறீங்க, எங்க நாட்டுல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது, நாங்க ஜனநாயகத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கோம், அப்படி இருக்கும்போது இங்க இருந்து யாரை பிரதமரா கொண்டு வரணும் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறத நாங்க தான் முடிவு பண்ணணும். நீங்க வந்து Modi இங்க ஆட்சியில இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இந்திய ஊடகங்கள் செயல்படுறீங்க, அது எங்க நாட்டுக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும், எங்களுடைய போராட்டங்களையே நீங்க வெளியில தவறா காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இப்படி பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா உண்மையாகவே அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப அந்த போராட்டத்தை லீட் பண்ணி கொண்டு போறதுக்கு ஒரு தலைவரோ இல்ல ஒரு கொள்கை சார்ந்த ஒரு கூட்டமோ அந்த மாதிரி அங்க எதுவுமே கிடையாது. வெறுமனே ஒரு நாலஞ்சு பத்திரிகையாளர்கள் ஆரம்பிச்ச ஒரு அந்த போராட்டம் அப்படிங்கிறது இளைஞர்களோட இந்த கோபத்தின் வெளிப்பாடா ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு கூட்டமும் அங்கங்க தன்னுடைய கோபங்களை வெளிப்படுத்துற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் கடைசியில இது போய் நின்றுருக்கு. எதிர்கட்சியை பிடிக்காதவங்க எதிர்கட்சி வீட்டுல இருக்கிறவங்களுடைய வீடுகள்ல தாக்குறது, ஆளுங்கட்சியை பிடிக்காதவங்க ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் அவங்க குடும்பத்தாரையும் தாக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடந்துச்சு. இந்த போ போராட்டங்கள்ல நடந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சிறைச்சாலைகள்ல போய் தீ வைத்து அங்க இருக்கக்கூடிய நிறைய கைதிகள் தப்பி வெளியில போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வெளியாகிக்கிட்டு இருக்கு. இப்படி எல்லா பிரச்சனைகளும் முடிந்ததற்கு பிறகு இப்போ ஒரு சுமூகமான சூழ்நிலை நிலவ ஆரம்பிச்சிருக்கு. மக்களும் வெளியில வர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட பிபிசி நடத்தின அந்த கள ஆய்வுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க அவசரப்பட்டு இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கு விட்டுட்டோமோங்கிற ஒரு பயம் எங்களுக்கு இருக்கு. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஆட்சியும் ஊழல் இல்லாத ஆட்சியா இருக்குமான்னு எங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு தூரம் இந்த போராட்டம் வந்து வந்திருக்க வேண்டாம், ஜனநாயக வழியிலேயே அந்த போராட்டத்தை கொண்டு போயிருந்திருக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் இடையில நடக்கிறதுக்கு நாங்களே ஒரு காரணமாயிட்டோமோங்கிற வருத்தம் எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் தெளிவுபடுத்தியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆஹ் அந்த மக்களையும் அங்க நடந்த அந்த போராட்டத்தையும் சரியான ஒரு பாதையில கொண்டு போறதுக்கு ஒரு தலைமையோ ஒரு குழுவோ இல்லாததுதான் இவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனைக்கும் காரணமா இருந்திருக்கு அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடியவர்களே உணர்றாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் இப்ப வெளியில வந்துகிட்டு இருக்கு. இந்த நேபாளத்துல நடந்த இந்த பிரச்சனையிலையுமே கூட ஆஹ் இப்ப யார் இந்த மாதிரியான வேலைகளை உள்ள புகுந்து பண்ணியிருப்பாங்க அப்படிங்கறது நம்மளால நிச்சயமா சொல்ல முடியாது. அடுத்தடுத்த கட்டங்கள்ல இது பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதாகட்டும், அடுத்து அங்க இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாம் திரும்ப எப்படி கட்டமைக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தாகட்டும், அடுத்தடுத்த செய்திகள் வரும்போது என்ன நடக்குது அப்படிங்கிறத வச்சுதான் நம்மளால முழுமையா சொல்ல முடியும்.